வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஈரானின் ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி கூடத்தை அழித்து இஸ்ரேல் தொடர்ந்தும் போரை நீடிப்பதாக அறிவித்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களுக்கு நெருக்கடி. ukraine எல்லையில் உயிருக்கு பயந்து தப்பியோடும் வடகொரிய வீரர்கள். ரஷ்யாவுடனான ஒப்பந்தத்தால் வெடித்த எதிர்ப்பு, பதவி விலக தயார் என அறிவித்த ஜனாதிபதி. இலங்கையின் புதிய பிரதமரை நாளை அறிவிக்கிறார் அதிபர் அனுரகுமார திசநாயக்க. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். காசா போருக்கு எதிராக இஸ்ரேல் மீது கடந்த 1ஆம் திகதி சுமார் 180 ஏவுகணைகளை ஏவி ஈரான் திடீர் தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி கொடுக்க காத்திருந்த இஸ்ரேல் சுமார் 25 நாட்கள் கழித்து கடந்த அக்டோபர் 26ஆம் திகதி ஈரான் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தியது. 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய F-35 அடிர் ஸ்டெல்த் ஃபைட்டர்கள் விமானங்கள் 2000 கிலோமீட்டர்கள் பயணித்து ஈரான் வான்பரப்புக்குள் நுழைந்து 3 கட்டங்களாக குண்டுமழை பொழிந்தன. இந்த தாக்குதலால் தங்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என ஈரான் தெரிவித்திருந்தது. ஆனால் ஈரானில் உள்ள ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி தளம் கடந்த மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தகர்க்கப்பட்டதாக 3 அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் ரகசியமாக வைத்திருக்கும் பார்சின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் அணு ஆயுத ஆராய்ச்சி தளத்தில் உள்ள டேல்கான் 2 ஆராய்ச்சி கூடம் இஸ்ரேல் தாக்குதலில் அளிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். முன்னதாக தனது அணு ஆயுத ஆராய்ச்சிகளை வெளியுலகில் ஈரான் மறுத்து வந்த நிலையில் இந்த டெல்கான் 2 கூடம் செயற்படாமல் இருந்ததாக கருதப்பட்டது. கடந்த 2003ஆம் ஆண்டில் ஈரானின் அணு ஆயுத ஆராய்ச்சி திட்டமான அமாட் நியூக்ளியர் புரோகிராமில் இந்த டெல்கான் 2 ஒரு அங்கமாக இருந்தது. ஆனால் செயலிழந்ததாக நம்பப்பட்ட இந்த டெல்கான் 2 தளத்தில் கடந்த ஆண்டு முதல் மீண்டும் ஈரான் ஆராய்ச்சிகளை தொடங்கியதாக அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் உளவு அமைப்புகள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் தான் இந்த தளம் இஸ்ரேல் தாக்குதலில் தகர்க்கப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அணு ஆயுதத்தில் உள்ள யுரேனியத்தை சுற்றி அமைக்கப்படும் பிளாஸ்டிக் எக்ஸ்பிளோசிவ்ஸ் வெடிமருந்துகள் அணுகுண்டை வெடிக்கச் செய்ய முக்கியமாக தேவைப்படும் பொருளாகும். இந்த பிளாஸ்டிக் எக்ஸ்பிளோசிவ்ஸ் தயாரிக்க பயன்பட்ட சாதனம் இஸ்ரேல் கடந்த மாதம் நடத்திய தாக்குதலில் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் இதனால் ஈரானின் அணு ஆயுத ஆராய்ச்சியில் பின்னடைவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் திரும்பும் வரை இஸ்ரேல் ராணுவம் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுக்குடனான சண்டை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தலைமை தளபதி ஹெர்ஷி ஹலேவி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லா எனும் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுதமேந்திய குழு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருவதுடன் இஸ்ரேலும் பதிலுக்கு லெபனானில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஹிஸ்புல்லாவானது ஆயுத பலத்திலும் எண்ணிக்கையிலும் இது மிகப்பெரிய குழுவாகும். தற்போது இஸ்ரேல் இந்த குழுவை குறிவைத்து போரை நீடித்து வருவதுடன் கடந்த 3 மாதங்களாக லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் 3300க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் எனவும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதிக்காக போரில் களமிறங்கும் வடகொரிய வீரர்கள் ukraine எல்லையில் வைத்தே மொத்தமாக தப்பிவிடுவார்கள் என முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்காக களமிறங்கும் வடகொரிய வீரர்கள் போரிலிருந்து தப்பிக்கும் வழியை மட்டுமே பார்ப்பார்கள் என 2000ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வடகொரிய ராணுவத்தில் பணியாற்றிய வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்களத்தில் நின்று போரிடும் நிலைக்கு வடகொரிய வீரர்கள் தயாராகவில்லை என தாம் நம்புவதாகவும் ரஷ்ய வீரர்களுக்கு மனித கேடயமாக இவர்கள் பயன்படுத்தக்கூடும் என்றார். வடகொரியா ராணுவத்தில் ஸ்ட்ராம் ஹோப்ஸ் என அறியப்படும் படையை ukraine இல் போரிடும் வகையில் கிம் ஜோங் உன் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்துள்ளார். 10,000 பேர்கள் கொண்ட வலுவான படை எதிர்வரும் நாட்களில் ukraine உக்கு எதிராக களமிறக்க உள்ளது. இந்த நிலையில் வியட்நாம் போருக்கு பிறகு போரை பார்க்காத கொரிய வீரர்கள் எவ்வளவு சிறப்பாக போரிடுவார்கள் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் வடகொரியா வீரர்கள் ukraine செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் அவர்கள் இளைஞர்கள் படை என்பதனால் போரில் உறுதியுடன் சண்டையிட மாட்டார்கள் எனவும் அந்த முன்னாள் ராணுவ வீரர் தெரிவித்துள்ளார். வடகொரியாவில் இருந்து இதுவரை வெளியுலகம் பார்த்திராத அவர்கள் பெரும் எண்ணிக்கையில் தப்பியோடும் நிலை ஏற்படும் என்றார். ரஷ்ய வீரர்கள் அவர்களை மதிக்க வாய்ப்பில்லை, அவர்களை தங்கள் மனித கேடயங்களாக கருதுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் ukraine எல்லையில் வடகொரிய வீரர்கள் எவரும் தப்பியோடியதாக உறுதி செய்யப்பட்டால் அவர்களின் குடும்பங்கள் சிறையில் தள்ளப்படும் ஆபத்தும் இருப்பதாக அந்த முன்னாள் ராணுவ அதிகாரி தெரிவித்துள்ளார். ரஷ்ய நாட்டுடனான முதலீட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதனால் பதவி விலக தயார் என அப்காசியா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அப்காசியா நாட்டிலுள்ள ரஷ்ய முதலீட்டாளர்களுக்கு 8 ஆண்டுகள் வரி மற்றும் சுங்கவரி விலக்கு உட்பட பல்வேறு நன்மைகளை வழங்கும் ரஷ்ய அப்காசியன் முதலீட்டு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைக்கு வந்தது. ஆனால் உள்ளூர் பாராளுமன்றத்தில் இதனை அங்கீகரிக்க கூடாது என சமீபத்திய நாட்களில் எதிர்ப்புகள் கிளம்பின. ரஷ்யாவுடனான இந்த முதலீட்டு ஒப்பந்தத்தை எதிர்த்து பிராந்திய பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டனர். இந்த நிலையில் அப்காசியா ஜனாதிபதி அஸ்லான் பிஜானியா பதவி விலக தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பாராளுமன்றத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் மற்றும் ஜனாதிபதி நிர்வாக கட்டிடத்திற்கு அருகில் உள்ள வளாகத்தை காலி செய்ய வேண்டும். எதிர்ப்பாளர்கள் பாராளுமன்றத்தை காலி செய்தால் பதவி விலக தயார் என தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கவும் ராஜினாமா செய்யவும் மற்றும் தேர்தலில் நிற்கவும் நான் தயாராக இருக்கிறேன். மக்கள் யாருக்கு ஆதரவளிப்பார்கள் என சொல்லட்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தமானது கருங்கடல் கடற்கரையில் ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கு அனுமதிக்கும் குடியிருப்பு சொத்துக்களின் வெளிநாட்டு உரிமையின் மீதான பிராந்தியத்தின் தடையை நீக்க முயல்கிறது. இதற்கிடையில் ரஷ்யர்களின் பாரம்பரிய விடுமுறையிடமான அப்காசியாவிற்கு பயணம் செய்ய வேண்டாம் என russia வெள்ளிக்கிழமை தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று அதிபரானார். அந்த சமயத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு 3 எம்பிக்கள் மட்டுமே இருந்ததால் அவர் நாடாளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டார். இடைக்கால பிரதமராக பெண் எம்பி ஹரிணி அமரசூரியவை நியமித்தார். இந்த நிலையில் 225 இடங்களை கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்துக்கு கடந்த வியாழக்கிழமை தேர்தல் நடந்தது. இதில் 159 இடங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. 2/3 பங்கு இடங்களை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்தது. இந்த நிலையில் இலங்கையின் புதிய பிரதமர் மற்றும் மந்திரி சபையை அதிபர் திசாநாயக்க நாளை நியமிப்பார் என தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அறிவித்துள்ளது. இதனிடையே புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் வருகின்ற 21ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.